আমাদের কেউ বিস্কুট খাওয়া দরকার নাই, ঠিক আছে? কেউ কথা বলবি না, কেউ কোনো লোককে কথা বলবি না।
ஒரு தண்ணீர் பாட்டில் வைக்கக்கூட கட்சியில் ஆள் இல்லையா? இல்லை ஒரு தமிழன் கூட இல்லையா? இது வைக்கக்கூட வட மாநிலத்தவர் தான் வேண்டுமா? நேற்றைக்கு திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் திமுக மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு நடைபெற்றது. இதில் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, எல்லோருக்கும் ஒரே கலரில் ட்ரெஸ் கோடு. 30 வயசு உள்ள உள்ள பெண்களுக்கு சுடிதாரும், 30 வயசு மேலே உள்ள பெண்களுக்கு சாரியும் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு உங்கள் திராவிட மாடல். திருப்பூர் பனியன் கம்பெனியில் எல்லா பெண்களுக்கும் லீவு கொடுத்துட்டு அங்கிருந்து வேலைக்கு வந்த பெண்களை கூட்டிகிட்டு வந்து க்ரௌடை காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கூடுதலாக பள்ளி கல்லூரி மாணவிகளையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. சரி, நீங்கள் காசு கொடுக்காம எப்படி கூட்டத்தை காமிக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. எல்லா வாட்டியும் காசோட நிறுத்துவீங்க. இந்த வாட்டி ட்ரெஸ்ஸையும் எடுத்து கொடுத்துருக்கீங்க. இதுதான் திராவிட மாடலா? இதில் முக்கியமான சம்பவம் என்னன்னா, தண்ணீரும் ஸ்நாக்ஸும் வைக்கக்கூட ஒரு தொண்டனோ இல்லை ஒரு தமிழனோ கிடைக்கல அவங்களுக்கு. அதுக்கும் வடமாநில தொழிலாளர்கள் தான் கிடைச்சிருக்காங்க. இதில் தமிழன் தமிழன்னு உருட்டு வேற. மக்கள் எல்லாம் கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. உங்கள் நாடகம் எல்லாம் 2026ஓட காலி ஆகிடும்.